குளவி. இந்த குளவி வந்து எப்படி குளவி கூட்டை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு குளவி வந்து மொத்தமாக கூட்டமாக ஒரு கூடு கட்டியிருக்குது. அதை டிஸ்டர்ப் பண்ணுற வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது அந்த குளவி வந்து நம்மளை எதுவும் கொட்டாமல் இருக்கணும். அதுக்கேற்றாப்புல நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இருந்துட்டு தான் அந்த இதை டிஸ்டர்ப் பண்ண போகிறோம். ஸோ இதான் அந்த குளவி கூடு. எவ்வளோ கஷ்டப்பட்டு குளவி வந்து கூடு கட்டியிருக்கு பாருங்க, தேன் கூடு மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இது வந்து தேனீ வகையும் கிடையாது, எறும்பு வகையும் சேராத ஒரு ஒரு வகையான ஒரு உயிரினம். இதில் வந்து தேனீயை போல் இதுலேயும் இதோட கொடுக்குலையும் வந்து விஷம் இருக்குது. நம்மளை வந்து கொட்டும். கொட்டும்போது என்னென்னா நம்மளுக்கு வலிக்கும் அந்த இடத்துல. இதுவும் தேனீயை மாதிரி தான் ஒரு கூடு கட்டி அதனுள்ள வந்து முட்டையிட்டு குஞ்சு வந்து பொரித்து அடகாத்து வெளியே வரும். அதுக்கப்புறம் தான் அந்த குஞ்சு வந்து பறக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அந்த குளவிகள் வந்து அதே இடத்துல தான் இருக்கும். குளவி குளவியில் கூட குளவி தேன் கிடைக்கும் அப்படின்ட்டு சிலர் சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல.